துதிக்கும் ஒருவர் கெடுக்க நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும் நேர்களுக்கு வணக்கம் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் லாட்ரி சீட்டு மாதிரியான யோகங்கள் யாருக்கு தான் இந்த பதிவுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் பொதுவா நம்மளுடைய கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய இந்த கோவில்களில் பார்த்தோம்னா ஒரு வழக்கம் இருக்கு சில விசேஷ தினங்களில் இல்லைன்னா கும்பாபிஷேகம் இந்த மாதிரியான நாட்கள்ல பணம் கட்டி சீட்டு எழுதி போட்டு குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்து பரிசு கொடுக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில வழக்கங்கள் இருக்கு இந்த மாதிரி நம்ம கிராமப்புறங்கள்ல நம்ம பார்த்துருக்கிறது உண்டு அதே போல சிட்டி சைடில் டவுன் சைட்லலாம் பார்த்தோம்னா அந்த துணி கடைகளில் பாத்திர கடைகளில் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இந்த மாதிரியான இடங்கள்ல நம்ம வருஷம் பூரா பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம் இந்த பர்ச்சேஸ் பண்ணதுக்கு உண்டானதை வருஷத்துக்கு ஒரு தடவை குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்து பரிசு கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்கு இது வந்து தீபாவளி பொங்கல் இந்த மாதிரியான விசேஷ நாட்கள்லையோ அல்லது வருடத்தினுடைய முதல் நாள்லையோ இந்த மாதிரியான வழக்கம் அப்படிங்கிறது இருக்கு இப்போ கிராமப்புறத்துலையா இருக்கட்டும் டவுன் சைட்லையா இருக்கட்டும் இந்த மாதிரி ஒரு சில வழக்கங்கள் இருக்கு இந்த மாதிரி சீட்டு எழுதி குலுக்கி போடுறது அப்படிங்கிற மாதிரி இந்த அதிர்ஷ்டம் சார்ந்த பிரைஸ் கொடுக்கறதா இருக்கட்டும் பரிசு வாங்குறதா இருக்கட்டும் இந்த மாதிரி விஷயங்கள் இந்த ஆன்லைனில் லாட்ரி சீட் வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு சில இடத்துல வழக்கத்தில் இருக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் சார்ந்த அனைத்துமே வந்து பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிற நபராக நம்ம இருப்போம் ஆனால் அந்த விஷயம் அப்படிங்கிறது நமக்கு அந்த அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தோம்னா அது கிடைச்சிருக்காது நம்ம சொல்லி போய் அந்த பரிசு சீட்டில் வந்து கலந்துக்கிட்ட நபராக இருப்பாங்க அவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா உடனே அந்த பரிசு அப்படிங்கிறது கிடைச்சிருக்கும் இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலேயும் நிறைய அனுபவங்கள் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைனா நமக்கே அந்த அனுபவம் அப்படிங்கிறது நடந்திருக்கும் இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் யோகம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் யாருக்கு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம் அப்படி பார்க்கும் பொழுது நம்மளுடைய ஜாதகத்தில் நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வரணும் அப்படின்னு இருந்ததுன்னா அதற்கு நம்மளுடைய ஜாதகத்திலேயே எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எட்டாம் பாவகம் அப்படிங்கிறது சம்மதிக்கணும் அதே போல அந்த அதிர்ஷ்டம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நமக்கு மன நிறைவோடு மன மகிழ்ச்சியோடு கிடைக்கணும் அப்படின்னாலும் நமக்கு ஐந்தாம் பாவகம் அப்படிங்கறதும் சம்மந்தப்பட்டிருக்கணும் ஆக ஐந்தாம் இடம் எட்டாம் இடம் அப்படிங்கிறது தொடர்பு நமக்கு ஏற்பட்டிருக்கணும் அதே போல நம்மளுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து பதினொன்றாவது இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லாபஸ்தானம் அப்படிங்கறதும் தொடர்பு ஏற்பட்டிருக்கணும் ஆக ஐந்தாம் இடம் எட்டாம் இடம் பதினொன்னாவது இடம் இந்த மூன்று பாவகமுமே ஒருவருக்கு வந்து ஜாதகத்துல தொடர்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பா அந்த நபருக்கு வந்து திடீர் யோகம் அதிர்ஷ்டம் இந்த மாதிரியான வாய்ப்புகள் அப்படிங்கறதுதான் இதில் சொல்ல வர்றது அதே போல் ஒரு சில ஜாதகத்துல இந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறத பத்தி உதாரணமா நம்ம இப்ப பாப்போம் இப்ப உதாரணமா நம்ம பார்க்கும் பொழுது ஒரு ஜாதகர் சிம்ம லக்னக்காரங்களா இருக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்குவோம் அப்ப சிம்ம லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது தனுசு அதே போல சிம்ம லக்னத்திலிருந்து எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாவகம் அப்படிங்கிறது மீனம் அப்ப இந்த தனுசு மீனம் இந்த இரண்டுக்குமே யார் அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் அப்ப இந்த ஐந்து எட்டு தொடர்பு இதுல ஏற்பட்டுருச்சு இந்த குரு பகவான் வந்து பதினோராவது இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல இப்போ சிம்ம லக்னத்திலிருந்து பதினொன்றாவது இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு வந்து மிதினத்தை குறிக்குது அப்போ இந்த பதினோராவது இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லாபஸ்தானத்தில் போய் ஐந்துக்கும் எட்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் மிதினத்தில் போய் பதினொன்றாவது பாவகத்தில் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு வச்சுப்போம் அப்போ இந்த ஐந்து எட்டு பதினொன்று தொடர்பு அப்படிங்கிறது ஏற்பட்டுருது இந்த மாதிரி ஐந்தாம் இடம் எட்டாம் இடம் இதனுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பதினொன்றாவது இடமாக இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது அவர்களுக்கு கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டம் யோகம் அப்படிங்கிறதெல்லாம் இப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும் அதே போல் இன்னொரு ஜாதகரை உதாரணமாக பார்க்கலாம் இப்போ ஒரு ஜாதகர் கும்பலக்கணக்காரங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு எடுத்துப்போம் இப்போ கும்ப லக்னத்திலிருந்து ஐந்தாவது இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மிதுனம் கும்ப லக்னத்திலிருந்து எட்டாவது இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கன்னி அப்போ இந்த மிதுனம் கன்னி இது ரெண்டுக்குமே வந்து அதிபதியாக விளங்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தோம்னா புத பகவான் அப்போ இந்த புத பகவான் கும்பலகணத்திலிருந்து பதினொன்னாவது இடமாக இருக்கக்கூடிய தனுசுல போய் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு எடுத்துப்போம் இந்த எட்டு தொடர்பு வந்துருது பதினோராவது இடமான லாபஸ்தானத்தினுடைய தொடர்பு வந்துருது அதிபதியாக இருக்கக்கூடிய தனுசுல போய் அமர்ந்திருக்கும் பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கும் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கறத நம்ம சொல்லலாம் இப்ப பாவக ரீதியாக தொடர்பு ஏற்படும் பொழுது எப்படி அப்படிங்கறத நம்ம பார்த்திருக்கிறோம் அப்ப இந்த பாவக தொடர்பு இருந்தா மட்டும்தான் நமக்கு வந்து இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னும் ஒரு சில கேட்டகிரீஸ் இதுல இருக்கு அது எப்படின்னா இப்போ நமக்கு ஐந்தாம் இடம் எட்டாம் இடம் பதினோராவது இடம் தொடர்பு ஏற்படணும் சம்மதிக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தில் பார்த்துருக்குறோம் அதே போல் இந்த ஐந்தாம் இடம் எட்டாம் இடம் பதினோராவது இடம் இந்த பாவகத்துக்குரிய அதிபதிகள் திசா புத்தி நடத்தக்கூடிய காலங்களில் கூட நமக்கு கண்டிப்பாக அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படும் அதே போல் இன்னும் ஒரு சில கேட்டகரி பார்த்தோம்னா ஐந்து எட்டு பதினொன்னுல நிற்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா நம்மளுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் பாவகம் எட்டாம் பாவகம் பதினோராவது பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் வந்து திசா புத்தி நடத்தக்கூடிய காலத்துல கூட நமக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கறத தான் நம்ம சொல்ல வரும் இந்த மாதிரி நமக்கு சப்போர்ட் பண்ற திசா புத்தி ஐந்து எட்டு பதினொன்றுக்குரிய கிரகங்கள் இருக்கக்கூடிய திசா புத்தி இந்த மாதிரி இந்த பாவகத்தில் இருக்கக்கூடிய அதிபதிகள் திசா புத்தி நடத்தக்கூடிய காலத்திலையும் நமக்கு திடீர் அதிர்ஷ்டம் யோகம் லாட்ரி சீட்டு இந்த மாதிரியான யோகங்கள்லாம் வந்து நமக்கு வழக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம உறுதியாக சொல்லலாம் அதே போல் இந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் இந்த திடீர் அதிர்ஷ்டம் யோகம் இதெல்லாம் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய திசா புத்தி சரியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட நமக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டங்களை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அதாவது அதிர்ஷ்டம் அப்படின்னா இப்ப வழக்கத்தில் இருக்கக்கூடிய லாட்ரி சீட்டு அப்படிங்கறத மட்டும் நம்ம கணக்கில் எடுத்துக்க கூடாது ஏதோ ஒரு வகையில பெரிய மறைமுகமான ஒரு எக்கனாமிக்கல் சோர்ஸ் அப்படிங்கிறது கட்டாயமாக நமக்கு இந்த திசாபுத்தி சரியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கறத தான் நம்ம சொல்ல வருது அப்போ நம்மளுடைய திசா புத்தி சரியாக இருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்து நம்ம ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை எந்த கிரகம் எந்த திசா புத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்து அந்த கிரகத்துக்குரிய காரகத்துவமான சில விஷயங்களை நம்ம இயக்கும் பொழுதும் அந்த கிரக காரகத்துவ விஷயத்திற்கு தகுந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டையும் தொழிலையும் வியாபாரத்தையும் நம்ம தேர்ந்தெடுத்து பண்ணும் பொழுதும் கூட நமக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதும் நம்மளுடைய பண விரயத்தை தடுக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறதும் கட்டாயமாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்போது இந்த மாதிரி திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டம் லாட்ரி சீட்டு வழக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரியான எல்லாம் அமைப்புமே இல்லை மறைமுகமான ஏதோ ஒரு வருமானம் இல்லை எக்கனாமிக்கல் சோர்ஸ் வைஸ் நம்ம நம்ம வந்து திடீர்னு ஒரு அதிர்ஷ்டவசமான சில விஷயங்களை வந்து நம்ம அடையிறது இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நம்மளுடைய திசா புத்தி சார்ந்தும் சப்போர்ட் பண்ணுற திசா புத்தியிலும் கூட நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்போ எந்த கிரகம் நமக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம் அதே போல் எந்த கிரக சப்போர்ட் பண்ணுதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவமாக இருக்கக்கூடிய அந்த விஷயங்களையும் வியாபாரத்தையும் நம்ம எடுத்து பண்ணும் பொழுது கூட நமக்கு இந்த மாதிரியான சப்போர்ட்டிவான விஷயங்களும் அந்த வியாபாரம் பெருகி நம்ம ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகவும் கண்டிப்பாக நமக்கு அது இருக்கும் இப்போ நம்ம அதிர்ஷ்டம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது வாழ்க்கை முழுவதுமே நம்ம வந்து அதிர்ஷ்டத்தை நம்பி நம்ம வாழ போறது இல்லை அப்ப நம்ம வாழ்க்கையில எந்த டைம்ல திசா புத்தி சரியா இருக்கு அப்படிங்கறத நம்மளுடைய ஜாதக ரீதியா தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தில் நம்மளுடைய ஜாதக ரீதியாவே எப்பொழுது வந்து நமக்கு திசா புத்தி சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அதே போல் இந்த மாதிரியான திடீர் அதிர்ஷ்டம் நம்மளுடைய ஜனன ஜாதக ரீதியாகவே நமக்கு இருக்கா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும் அந்த அதிர்ஷ்ட காலம் எப்போ அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த டைம் பார்த்து நம்ம அதிர்ஷ்டம் சார்ந்த சில விஷயங்களையும் நம்ம பண்ணலாம் சில வியாபார இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நம்ம பண்ணலான்னு இருக்கோம் அப்படிங்கிற பொழுது கூட நம்ம அந்த மாதிரியான விஷயத்தை அந்த டைம் பார்த்து நம்ம பண்ணும் பொழுது திசா புத்தி போட்டோட நம்ம பண்ணும் பொழுது கண்டிப்பாக அந்த வியாபாரம் அப்படிங்கிறதும் பெருகும் அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயத்தில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுதும் கண்டிப்பாக நமக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம சொல்ல வர்றது அப்போ நம்ம வாழ்க்கை முழுவதுமே அதிர்ஷ்டத்தை நம்ப முடியல அப்படின்னாலும் நமக்கு அதிர்ஷ்டம் எந்த நேரத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஜாதக ரீதியாகவும் தெரிஞ்சுக்க முடியும் ஒருவேளை நம்ம அந்த மாதிரியான ஜாதக அமைப்பே நமக்கு இல்லை அப்படின்னாலுமே தொடர்ந்து நம்ம அந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை சார்ந்து நம்பி நம்ம சில இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டுட்டு இருக்கோம் அப்படிப்பட்ட நபரா நம்ம இருக்கோம் அப்படிங்கிறப்ப அந்த அதிர்ஷ்டம் நமக்கு இருக்கா இல்லையா இனிமேல் நம்ம அந்த அதிர்ஷ்டத்தை நம்பி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் ஆக இதில் பண விரைதையும் நம்மளால தடுக்க முடியுது எந்த நேரம் பார்த்து அதிர்ஷ்டம் வரக்கூடிய நேரமாக இருந்தால் அந்த நேரம் பார்த்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை போடுறது அப்படிங்கிறதையும் நம்மளால செய்ய முடியுது வியாபாரம் சம்மந்தமாகவும் திசா புத்தி சப்போர்ட் பண்ணும் பொழுதும் இல்லை வேலை தொடர்பாகவும் எந்த மாதிரி விஷயத்துல வேண்டுமானாலும் நம்ம வந்து நம்மளுடைய திசா புத்தி சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு நம்மளால நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பான முறையில் அமைச்சிக்க முடியும் அப்போ இந்த மாதிரி அஞ்சு எட்டு பதினொன்று கண்டிப்பாக தொடர்பில் இருக்கணும் நம்ம பாவகத்தில் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அஞ்சு எட்டு பதினொன்றாம் அதிபதிகள் திசாபுத்தி நடத்தும் பொழுதோ அல்லது அஞ்சு எட்டு பதினொன்றில் நிற்கக்கூடிய கிரகங்கள் திசாபுத்தி நடத்தும் பொழுதோ கூட நமக்கு அதிர்ஷ்டம் வரும் அப்படிங்கிறத ஜாதக ரீதியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பான முறையில் அமைச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்குது இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் இந்த பதிவு உங்களுடைய உற்றார் உறவினர்களோடும் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள் உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மீண்டும் ஒரு பயனுள்ள தகவல்களை கட்டாயமாக சந்திக்கலாம் ஆன்மீகமும் தர்மசிந்தனையுமே ஒருவருடைய வாழ்க்கை பாதையை கட்டாயமாக மாற்றும் நன்றி